This video sponsored by BuyMote E-Shopping app. BuyMote E-Shopping application is one of the online shopping app now available on Play Store and App Stores. Hello friends, நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் மற்றும் மளிகை பொருட்கள் போன்றவற்றை நம்ம பைமோட் ஆப்பில் ஷாப்பிங் பண்ணுறது மூலமாக விலை குறைவாகவும் தரமானதாகவும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் உங்களோட நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் சொல்லுங்கள். பைமோட்டோட லிங்க் வந்து நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்பட்டால் டவுன்லோட் பண்ணி ஷாப்பிங் பண்ணிக்கலாம். நன்றி.
வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொளியோடு உங்களோடு நான். சைனா சில பொருட்களை வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு தடை விதிச்சிருக்கிறாங்க. கேலியம், ஜெர்மானியம், ஆன்டமோனி உள்ளிட்ட மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த கனிமப் பொருட்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய சீனா தடை விதித்தது. செமிகண்டக்டர்கள் தொடர்பான பொருட்களை சீனாவுக்கு விற் ஏற்றுமதி செய்ய அமெரிக்கா கட்டுப்பாடுகளை விதித்துள்ளதற்கு பதிலடியாக இந்த நடவடிக்கையை சீனா மேற்கொண்டுள்ளது. தங்களின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்துதல் என்று கூறி சீனாவுடனான வர்த்தகத்தில் பல்வேறு கட்டுப்பாடுகளை அமெரிக்கா தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. இதற்கு சீனா கடும் கண்டனம் தெரிவித்து வருகிறது. இத்தகைய சூழலில் சீனாவிற்கு ஏற்றுமதி செய்வதற்காக கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் பொருட்களின் பட்டியலில் கணினிகளுக்கான சிப்புக்களை தயாரிக்கும் இயந்திரங்கள், மென்பொருட்கள், உயர் அலை தொகுப்பு நினைவக சிப்புக்கள் ஆகியவற்றை அமெரிக்கா சேர்த்தது. இந்த பொருட்கள் உயர் தொழில்நுட்ப பயன்பாடுகளுக்கு மிகவும் இன்றியமையாதவை ஆகும். சீன இறக்குமதி பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிக்கப் போவதாக அமெரிக்காவின் அடுத்த அதிபராக பொறுப்பேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ள நிலையில் பைடன் தலைமையிலான அரசு இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் கேலியம், ஜெர்மானியம், ஆண்டமோனி உள்ளிட்ட பொருட்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய தடை விதிக்கப்படுவதாக சீன வர்த்தகத்துறை அமைச்சகம் தற்போது தெரிவித்துள்ளது. அந்த பொருட்கள் சாதாரண பேட்டரி முதல் பாதுகாப்புத்துறைக்கு தேவையான ஆயுத தளவாடங்கள் வரை பல்வேறு பொருட்களின் தயாரிப்புக்கு மிகவும் அத்தியாவசியமானது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற உலக நிகழ்வுகளை உடனுக்குடன் உங்கள் மொபைலில் தெரிந்து கொள்ள என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் எடுத்து சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொளியோடு விரைவில் இணைகிறேன். நன்றி, வணக்கம்.